வணக்கம். அதிகாரம் அறுபத்தி நான்கு, அமைச்சு. குறள் எண் அறுநூற்றி முப்பத்தி மூன்று. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரித்தாற் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பிரித்தலும் அப்படின்னா ஒருத்தவங்களை பிரிக்கிறது. யாரை பிரிப்பாங்க? ஒரு அமைச்சர் ஒரு நாட்டிற்கு பகைமை ஏற்படுத்தக்கூடிய அந்த பகைவரை தான் பிரிப்பாங்க. அந்த மாதிரி பொருள் எடுத்துக்கணும். பகைவரை பிரித்தலும் பேணி கொளலும், யாரை பேணி காப்பார்கள்? அவரோடு சேர்ந்திருப்பவர்களை பேணி காப்பார். பிரித்தார் பொறுத்தலும், இப்போ ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஒரு கெட்டது வருது, அப்போது அதை சேர்ந்து தடுக்கணும் அப்படின்னா யார் யாரெல்லாம் அரசர்கிட்டேருந்து ஒத்த கருத்து இல்லாமல் பிரிஞ்சிருக்காங்களோ அவங்களையெல்லாம் சேர்த்து அவங்கள வந்து சேர்த்து கொண்டு அந்த எதிரியை எதிர்ப்பதற்கான வேலைகளை செய்வது. அதுதான் வந்து பிரித்தாரை பொருத்தி சேர்த்து கொள்ளுதலும் வல்லது அமைச்சு. அப்படிப்பட்ட ஒரு வல்லவனே அமைச்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்கணும் ஒரு அமைச்சருக்கு, ஸோ அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு வரும்போது இந்த குறளில் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பகைவரை பிரித்தலும் தன்னோடு இருப்பவர்களை காத்து கொள்ளுபவனும் பிரிந்தாரை தேவைப்படும் பொழுது சேர்த்து கொண்டு பகைவரை எதிர்த்து அதில் வெற்றி பெறுபவனும் ஆகிய வல்லமை கொண்ட ஒருவனே அமைச்சன். இதை தான் வந்து ரொம்ப அழகாக திருவள்ளுவர் வந்து இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பகைவரை பிரித்தலும் உற்றவரை காத்தலும் பிரிந்தவரை மீண்டும் சேர்த்து கொள்ள வல்லவனே அமைச்சன். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.